Hi friends, welcome to My Exam 100. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோடிக்கணக்கான பேர் காத்துட்டு இருக்கிற 2018 நடந்த RRB Group D எக்ஸாமுக்கான ரிசல்ட்டு சென்னை ரீஜனுக்கு வந்தாச்சு. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி ஃபேஸ்புக், டெலகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட புது சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. RRB Group D exam பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் 17 தொடங்கி டிசம்பர் 17 வரைக்கும் 4 மாதம் இந்த எக்ஸாம் நடந்துச்சு. ஸோ இப்போ அதுக்கான ரிசல்ட் வந்து இன்றைக்கி 3 மணிக்கு ரிலீஸ் பண்ணுறதா இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு ரீஜனுக்காக ரிலீஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ இப்போ சென்னை ரீஜனுக்கு வந்தாச்சு. ஆல்ரெடி நிறைய ரீஜனுக்கு வந்தாச்சு. ஸோ இப்போ உங்களோட ரோல் நம்பரை அந்த ரிசல்ட்டை போட்டிருக்காங்க. அந்த பிடிஎஃப் நீங்கள் செக் பண்ணி பார்த்தாலே தெரியும். ஸோ அந்த ரோல் நம்பர் உள்ள அந்த பிடிஎஃப், உங்களோட ரிசல்ட் பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் RRB Chennai ரீஜனுக்கு. ஸோ டவுன்லோட் பண்ணி உங்கள் நம்பர் இருக்கா, உங்கள் ரோல் நம்பர் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட மார்க் நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்க, நார்மலைஸ் மார்க் எடுத்திருக்கீங்க, நீங்கள் செகண்டுக்கு பிஇடிக்கு போகிறீங்களா அப்படின்னு நீங்கள் உங்களோட rrbchennai.gov.in நீங்கள் லாகின் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இப்போதைக்கு ரொம்ப டவுனாக இருக்குது. ஸோ எப்போ ஃப்ரீ ஆகுதோ அப்போ தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போதைக்கு அந்த ரிசல்ட் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி உங்கள் ரோல் நம்பர் இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ரிசல்ட் எப்படி பார்க்குறது? ஸோ அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா மேலே சர்ச் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வரும். ஸோ நீங்கள் அதுலேயே நீங்கள் வந்து உங்களோட ரோல் நம்பர் அடித்து இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஒருவேளை கம்ப்யூட்டரில் பண்ணுறீங்க அப்படின்னா கண்ட்ரோல் எஃப் கொடுத்து நீங்கள் உங்களோட ரோல் நம்பர் அடித்து செக் பண்ணி செக். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஆல் the best. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.